Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாகவே மீனாவோட குணம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை ஊதி பெருசு பண்ணி அதை எப்படியாவது அவங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. மேக்சிமம் அந்த பிரச்சனையை சரி பண்ணணும், யாருமே எந்த ஒரு சஃபரும் ஆகக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிற கேரக்டர். ஆனால் ரோஹிணி விஷயத்தில் கண்டிப்பாக நம்ம மீனா அப்படி பண்ணலை அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயமே. ஃபஸ்ட்டு நம்ம முத்து கிறிஷோட பெரியப்பா பெரியம்மாவை சவாரி கூட்டிகிட்டு போகும்போது கிறிஷோட பாட்டி பர்டிகுலர் கோயிலுக்கு வர சொன்னாங்க. கிறிஷை அவங்க பார்க்கணும்னு கேட்டதுனால இப்போ அந்த கோவிலுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் முத்து அவங்கள மட்டும் உள்ளே அனுப்பிட்டு நான் வெளியவே நிற்கிறேன்னு சொல்லிட்டாரு. இல்லை நீங்களும் வாங்க, கோவில் வாசல் வரையும் வந்துட்டு ஏன் உள்ளே வரமாட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிறது கிறிஷும் கிறிஷோட பாட்டியும். பார்த்த உடனே பயங்கர ஷாக் நம்ம முத்துவுக்கு. கிறிஷ் வேற ஓடி வந்து நம்ம முத்து கிட்ட அவ்வளோ கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காரு. இவரை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கிறிஷோட பாட்டி கிட்ட கேட்குறாங்க. ஏன் தெரியாது அப்படின்னு பாட்டியுமே ரொம்ப சகஜமாக பேசுகிறாங்க. அவங்க கொஞ்சம் தடுமாறினாங்கன்னா கூட எங்கே முத்துவுக்கு உண்மை தெரிஞ்சிருமோ அப்படின்னு தான் அவங்க பயப்படுறாங்க. இப்போ கிறிஷ் வந்துட்டு, ஏன் அங்கிள் என்னை பார்க்கவே வரல, போன தீபாவளிக்கு நான் உங்க கூட தானே இருந்தேன், இந்த வருஷம் பாருங்க நீங்க என்னை பார்க்க கூட வரல அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இப்போ என்ன கிறிஷ், தீபாவளி என்ன முடிஞ்சிருச்சா, உன்னை பார்க்காமயே நான் போயிடுவேன் நான் ஊருக்கு, வா ஏன் பேசாம பாட்டியோட ஊருக்கு போகலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா நாங்க கூட ஊருக்கு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவா, எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு கிறிஷோட தாத்தாவுக்கு திதி கொடுக்கணும், அதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நாங்களும் பாட்டியோட ஊருக்கு தாம்மா போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி அப்படின்னு அவங்களும் அந்த விஷயம் தெரியாத மாதிரியே, அப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்ட மாதிரியே. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இவங்க கூட அப்படின்னு முத்து கே முத்துக்கிட்ட கேட்குறாங்க. இவங்களுக்கு நான் தான் கார் ஓட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு அதையும் தெரியாத மாதிரியே ரோஹிணி மாதிரியே சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஷ் வேற பாட்டியையும் பார்க்குறாங்க, முத்துவையும் பார்க்குறாங்க. ஏற்கனவே பாட்டிக்கு தெரியும், ஆனால் ஏன் இந்த மாதிரி பொய் சொல்கிறாங்க அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்காரு. அப்போ அவங்க இருந்துட்டு கிறிஷை பார்த்துட்டு அவங்க தூக்குறாங்க. ஆனா கிறிஷ் போக மாட்டுறாரு. உன் பெரியப்பாவும் பெரியம்மாவும் இவங்க ஏன் போக மாட்டேங்கிற அப்படின்னு கிறிஷ் கிட்ட கேட்கும்போது, இல்ல எனக்கு இவங்களை தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. தெரியாது உங்க கூட போகக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு கிறிஷ் சொல்றாரு. உங்க அப்பாவோட அண்ணானா உனக்கு பெரியப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கொஞ்சுறாங்க. கிறிஷுக்கு பிடிக்கல, இருந்தாலும் முத்து சொன்னதுனால போறாரு. நீ பேசாம எங்க கூட வந்துடுறியா அப்படின்னு. குழந்தைகிட்ட என்ன பேசுறீங்க அப்படின்னு கிறிஷோட பாட்டி கோவப்படுறாங்க. இல்லம்மா நாங்களும் குழந்தை இல்லாம இருக்கோம், கிறிஷை நாங்களே வளர்த்துக்கிறோமே, நீங்களும் கல்யாணியும் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி எப்படியாவது கிறிஷை எங்ககிட்ட ஒப்படைச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இது கல்யாணிக்கு தெரியாம தான் கிறிஷை உங்களை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இது கல்யாணிக்கு தெரிஞ்சதுன்னா பயங்கரமாக கோவப்படுவா, பார்த்தாச்சுல அப்புறம் என்ன கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு, நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, உங்கள் ஒட்டுமொத்த சொத்தையும் கிறிஷோட பேரில் எழுதி வைக்கிறேன்னு கூட சொல்லுங்க, ஆனால் அதில் நான் முடிவெடுக்கக்கூடாது, கல்யாணி தான் முடிவெடுப்பா. அவள் எப்போ இந்தியா வராளோ அப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு. இந்தியா வராளா அப்படின்னு கேட்குறாங்க. முத்துவுக்கு தெரியும் அவங்க துபாயில் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் கிறிஷோட பெரியப்பா பெரியம்மா ரீசெண்டாக தான் லோக்கல் நம்பரில் ரோஹிணியை காண்டாக்ட் பண்ணி பேசினாங்க. அதனால கல்யாணி இங்கே தானே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னம்மா சொல்கிறாங்க இவங்க, ஊருக்கு வந்திருக்கிறாங்களா கிறிஷோட அம்மா அப்படின்னு. ஆமாம் வந்திருந்தா இப்போ கிளம்பிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தீபாவளி கூட இல்லாமல் கிளம்பிட்டாங்க அப்படின்னு நம்ம முத்து கேட்குறாரு. அது நான் அப்புறம் சொல்கிறேன் முத்து அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க இதுக்கு மேலே இந்த விஷயமா என்கிட்ட நீங்கள் பேசக்கூடாது, குழந்தைய பார்க்கணுன்னு கேட்டீங்க, பா பார்த்தாச்சுல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் அவங்க கூட அப்படின்னு நின்று முத்துவை ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க. இப்போ அவங்க ஃபோட்டோலாம் எடுத்ததுக்கப்புறம் கிளம்பி போயிடுறாங்க. நீங்கள் வெளியே இருங்க வந்துடுறேன் அப்படின்னு அவங்கள அனுப்புனதுக்கப்புறம் முத்து பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, அவங்க கூட அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, நான் வந்து தத்து கேட்டேன், ஆனால் யாரோ ஒருத்தர்கிட்ட எப்படி நம்ம குழந்தைய கொடுக்கறதுன்னு நீங்கள் யோசிச்சிங்க. கிறிஷுக்கும் அம்மா அப்பாவோட அரவணைப்பு வேணும், அவங்களும் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்கள் கொடுக்கலாமே அப்படின்னு முத்து பேசும்போது அவங்களுக்கு சொன்னது தான் உனக்கும், யார்கிட்டயும் இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, எங்கள் பிள்ளைய வளர்க்க தெரியாமல்லாம் நாங்கள் இல்லை, தயவு செஞ்சு இந்த விஷயமா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்துவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இருந்தாலும் அதோட அவர் விடுறது இல்லை. சரிம்மா நான் இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன், நீங்கள் கிருஷை எங்கள் கூட அனுப்புறீங்களா, நீங்கள் துதி கொடுக்கறதுக்காக அங்கே எங்கேயோ பக்கத்தில் தானே வர போறீங்க, அப்போ நான் கிருஷை கூட்டிகிட்டு வந்து விட்டுடுறேன், நீங்கள் எந்த இடம்னு மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் சரியாக வராது, நான் மகேஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறேன், நாங்கள் மூணு பேரும் தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சரி நாங்கள் கிருஷை பார்க்க வரலாமா அப்படின்னு. நீங்கள் என்ன வேலையாக போகிறீங்களோ அதை பாருங்க, கிருஷுக்கு என்ன வேணும்னு நான் பார்த்துக்கிறேன், அவன் உங்ககிட்ட இருந்ததுனாலேயோ என்னமோ உங்கள் மேலே வச்ச பாசத்தை கூட என் மேலேயோ என் பொண்ணு மேலேயோ வைக்கல, தயவு செஞ்சு நீங்கள் இனிமேல் எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் தப்பு தான், நான் உங்ககிட்ட இதை பற்றி பேசினது மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மனசு உடைஞ்சு போய் தான் முத்து அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. திரும்ப திரும்ப அவங்கள நம்ம கஷ்டப்படுத்துறோமே அப்படின்னு பாட்டி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போது கிருஷை பற்றி அவங்க பெரியப்பா பெரியம்மா பேசினதை ரோகிணி கிட்ட சொல்லணும், ஆனால் சொன்னால் கோவப்படுவாங்க, எதுக்கு அவங்க கிட்ட கிருஷை காமிச்சிங்க அப்படின்னு சத்தம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு பாட்டி அதை அப்படியே மறைச்சிடுறாங்க. இப்போது நம்ம மகேஸ்வரி இருந்துட்டு என்னம்மா சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது வேண்டாம் விடு, இதை பற்றி ரோகிணி கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. மீனாவும் தாத்தா பாட்டி ஓகே ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஊருக்கு கிளம்பி வந்துட்டாங்க. முத்து வீட்டுக்கு போகும்போது மீனா ஆல்ரெடி வீட்டில் இருந்தாங்க. முன்னாடி வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. என்ன மீனா எப்போ வந்த அப்படின்ட்டு கட்டி பிடிச்சி முத்து ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சிடுறாரு. என்னாச்சுங்க ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் கிருஷை பார்த்தேன் அப்படின்னு. ஓ கிருஷை பார்த்தீங்களா, நல்லா இருக்கானா அப்படின்னு. நல்லா இருக்கான், எங்கள் கூட அனுப்புங்க அப்படின்னு கேட்டேன், அவங்க அனுப்ப முடியாது, இதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, கிருஷுக்கு பெரியம்மா பெரியப்பா அப்படின்னு ரெண்டு பேர் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட எப்படியாவது கிருஷை சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். அவங்களுமே கிருஷை தத்து எடுத்துக்கலாங்கிற ஆசையில் இருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு தான் நான் கார் ஓட்டுறது, முருகன் சொன்னதே அவங்களுக்கு தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆமாங்க நல்ல விஷயம், கிருஷுக்கும் நல்ல லைஃப் அமையும்ல அப்படின்னு. இல்லை அவங்க என்னமோ அன்பாக தான் இருந்தாங்க, ஆனால் கிருஷோட பாட்டி அப்படியெல்லாம் முடியாது அப்படின்னு முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க வேற குழந்தை இல்லாதவங்க அப்படின்லாம் சொல்லிட்டு முத்து வருத்தப்படுறாரு. அதுக்கா நீங்கள் அழுதி அழுதிங்க அப்படின்னு. இல்லை இந்த உலகமே என்னை ரவுடியாக தான் பார்க்குதுல்ல, என் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்த பட்டம் அது அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னல் ஆகுறாரு. நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லவர், உங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு சாதாரண மனசு இருக்கிறதுனால புரிஞ்சுக்க முடியல, என்ன மாதிரி யோசிச்சா மட்டும்தான் உங்களை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. முத்து சிரிக்கிறாரு. நீங்கள் சிரிச்சுட்டே இருங்க, அப்பதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லவும், சரி மீனா நம்ம பாட்டி ஊருக்கு போகிறோம்ல, அந்த என எனர்ஜிலேயே நான் ரிலாக்ஸ் ஆகிடுவேன் அப்படின்னு எல்லாம் எடுத்து வச்சாச்சா அப்படின்றாங்க. நான் வந்து உங்களுக்கும் எனக்கும் வேண்டியதை எடுத்து வச்சுட்டேன், மாமாவும் எடுத்து வச்சுட்டேன்னு சொன்னார். அத்தை தான் இன்னும் அவங்க ரோஹிணி அத்தை ஸ்ருதி மூணு பேருமே வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னும் மனோஜ் ரவி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க கிட்ட விஷயத்த கேட்டால் எங்களவே எல்லாம் பேக் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ அம்மாவோடது மட்டும்தான் பேக் பண்ணணுமா அப்படின்ட்டு, ஆமாம் அதையும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன், ஆனால் அது அவளுக்கு பிடிக்காதுடா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அவங்க மூணு பேருமே கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீனா சமைக்கிறேன்னு சொல்லி போகிறாங்க. அதான் ஊருக்கு போகிறோம்ல, எதுக்கு சமையல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நல்லா சூப்பராக சமைச்சு வச்சிருப்பாங்க, நம்ம அங்கேயே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றாங்க. அப்போது விஜயா அவங்க எல்லாரும் வந்ததுக்கப்புறம் மூணு நாளாக ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு வாயே செத்து போச்சு, ஏ மீனா என்ன சமைச்சு வச்சிருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. வந்ததும் வராததுமா அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு முத்து கேட்குறாரு. விடுங்க அப்படின்னு. இல்லாத்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால சமைக்க வேண்டான்னு மாமா சொன்னாங்க அப்படின்றாங்க. மாமான்னு சொன்னால் கோவப்பட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால மீனா அப்படி சொல்லிட்டாங்க. ஐயோ இதெல்லாம் என்கிட்ட முன்னாடியே சொல்லி வைக்கிறது இல்லையா அப்படின்றாரு அவரு. ஆமாம் நான் தான் சொன்னேன் அப்படின்றாரு. அப்புறம் ஏங்க இன்னைக்கேவா போக போகிறோம், காலையில தானே போகிறதா பேசியிருந்தோம் அப்படின்ட்டு. ஏன் காலையில் போனோம், இப்போவே கிளம்பி போகிறோம், பாட்டி வீட்டில் இன்னைக்கு ஃபுல்லாக ஜாலியாக பட்டாசு வெடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க பட்டாசு இன்னைக்கு இங்கே தான் வெடிக்க போகிறோம், நாளைக்கு காலையில் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்ல, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அப்படியே உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் இதுக்கு ஒத்துக்க மாட்றாங்க. இப்போவே போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் உனக்கு சமைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கா அப்படின்னு. சமைக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையே அல்ல, இல்லாத ஒரு மணி நேரத்தில் நான் விதவிதமாக சமைச்சு வச்சிருவேன், அதுக்காக நான் சொல்லலை அப்படின்னு. அப்புறம் என்ன சமைச்சு வை, ஏதாவது சிம்பிளாக பலகாரம் பண்ண முடிஞ்சா பண்ணு. காலையில் எந்திரிச்சு பூஜையை முடிச்சுட்டு நேராக குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், குலதெய்வ கோயிலுக்கு போய் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் அம்மா வீட்டுக்கு போய்க்கலாங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக விஜயா சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு ஸ்ருதி ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டா பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கேன், இப்போ உடனே இங்கேருந்து பாட்டி ஊருக்கு போனால் அங்கே ஒழுங்காக ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடம் கூட இல்லை, என்னாலலாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணியும் அதே மைண்ட் செட்டு தான். ஏன்னா ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் பாட்டி ஊருக்கு போகிறதுல பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படிங்கிறதுனால. இப்போ ரோஹிணி எப்படி நம்ம எஸ்கேப் ஆகி போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால இப்போ விஜயா கிட்ட ஆண்டி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்றாங்க. என்னது அப்படின்னு. இல்லை நம்ம எந்த கோவிலுக்கு, நம்மளோட குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது, நம்ம எங்கே போகணும் அப்படின்றாங்க. அவங்க அட்ரஸை சொல்லும்போது நம்ம ரோஹிணிக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா அவங்களுமே அந்த கோவிலில் தான் திதி கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க நம்ம கிறிஷோட பாட்டி. ஸோ ரோஹிணிக்கு பயமாக இருக்குது. ஆண்டி நம்ம போய் ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. வேண்டான்னு தான் தோணுது, வீட்டில் பாம்பு வந்துருச்சுல, அதனால தப்பாக ஏதாவது நடந்துருமோன்னு பயம். இன்னொரு விஷயம், நான் வீட்டில் பாம்பு வந்ததுக்காக மட்டும் யோசிக்கல, கடைக்குள்ளே வந்துருச்சு, இதனால உங்களோட பிஸ்னஸ் ஏதாவது பாதிக்கப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு உங்களுக்கு, அது நல்லபடியாக நடக்கணும்ல, அதை வேண்டிக்கிட்டு வர்றதுக்காகவாவது நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஆ சரிங்க ஆண்டி அப்படின்னு. ஏன்னா அவங்க கிட்ட திருப்பி பேசினா கோபம் வந்துடும், பழைய மாதிரி நடத்த ஆரம்பிச்சிடுவாங்களோ அப்படின்னு நம்ம ரோஹிணிக்கு பயம்.
ஸோ இப்போ காலையில் எந்திரிச்சதுமே எல்லாருமே குளிச்சு முடிச்சு வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு கிளம்புறாங்க. கிளம்பி நேராக குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க. பாட்டியை அங்கே வர வச்சுட்டு இருந்தாங்க. இவங்க தான் லேட்டாக போகிறாங்க. பாட்டி அவங்க கூட அந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அங்கே ஆல்ரெடி வந்துட்டு இருந்தாங்க. அண்ணாமலையை திட்டுறாங்க பாட்டி, ஏண்டா எப்போ வர சொன்ன, எப்போ வந்திருக்கிற அப்படின்னு. அதுவும் அவங்க ஹைட்டாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால குனிடா அப்படின்னு குனியை வச்சு காது பிடிச்சி திருகுறாங்க. பாட்டி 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 அப்பாவை விட்டுருங்க, வேணா என் காதை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு. நீயா இருந்தாலுமே குனிஞ்சாதான்டா காதை திருக முடியும் அப்படின்னு குனியை வச்சு திரும்பவும் முத்துவையும் அதே மாதிரி பண்ணுறாங்க. பாட்டி எத்தனை நாள் ஆச்சு நீங்கள் என்ன இப்படி காதை பிடிச்சி கண்டிச்சில்ல அப்படின்றாரு. அப்போது நம்ம மனோஜ் இருந்துட்டு இதெல்லாம் ஒரு ஆசையா அப்படின்னு அல்பமாக நினைக்கிறாரு. ரோஹிணிக்கும் ஒரு மாதிரி முக சுளிப்பாக இருக்குது. இப்போ அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. மனோஜ் இரு வந்துடுறேன் அப்படின்னு தனியாக போகிறாங்க. ஏப்பே மூத்த மருமகளே இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க பாட்டி. ஆ சொல்லுங்க பாட்டி அப்படின்னு. என்ன இங்கே நான் பேசிட்டு இருக்கேன், நல்லா இருக்கீங்களா பாட்டின்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம ஏதோ ஃபோனை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு. முக்கியமான காலை பாட்டி, அதனால தான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. சரி சரி போ அப்படின்ட்டு. என்ன மருமகளோ இவ அப்படின்னு விஜயா மாதிரியே இருக்கான்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி இருந்தா நல்ல விஷயம் தானே அப்படின்னு விஜயா சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பாட்டிக்கு சுத்தமா பிடிக்கல அவங்க பண்றது. இருந்தாலும் சரி வாங்க எல்லாரும் கோயிலுக்குள்ள போகலாம் அப்படின்னு. அவளும் வந்துட்டோம் அப்படின்றாங்க மனோஜ். நீ நின்று கூட்டிட்டு வா அப்படின்னு. இல்ல இல்ல அவ வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் கிளம்புறாரு. ரோஹிணி திரும்பி பாக்குறாங்க. நான் உள்ள போறேன் நீ வா அப்படின்ட்டு மனோஜ் சிக்னல் கொடுக்கவும் சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம ரோஹிணியும் போக சொல்லிடுறாங்க. இப்போ ரோஹிணி கிட்ட பேசிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்ல, கிறிஷோட பாட்டி. சொல்லுமா என்னம்மா, நான் தான் கோவிலுக்கு வந்துட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல, இங்கே தான் வந்திருக்கேன், நீ எதுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எல்லாரும் முன்னாடி காட்டி குடிக்க பாக்குற அப்படின்னு கோவப்படுறாங்க. இல்லடி ஐயர் வந்துட்டாரு, அவர் வேற பூஜைக்கு போகணுமா, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நீ கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. சரிம்மா இரு, அங்கே ஏதாவது சொல்லிட்டு வர முடியுமான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி உள்ள போறாங்க. உள்ள போனா அங்கே பூஜைக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. மனோஜ் கிட்ட சொல்லிட்டு நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. இங்கே ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குமான்னு தெரியலையே ரோஹிணி அப்படின்றாங்க. நான் விசாரிச்சு போய்க்கிறேன், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஜோடி ஜோடியா பேர் சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லும்போது எங்கடா ரோஹிணி எங்க போயிட்டா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அம்மா இங்கதாம்மா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு. சரி அவங்கள விட்டுடுங்க, மற்றவங்களுக்கெல்லாம் பண்ணுங்க, ரோஹிணி வந்த உடனே மனோஜுக்கு பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்க எல்லாரும் பூஜை கவனிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரோஹிணி எந்த எந்த அந்த தெப்ப குளத்து பக்கம் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த குளத்துக்கிட்ட வந்துட்டாங்க. அங்கே ஆல்ரெடி ஐயர் அந்த செட்டப் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுருக்காங்க. நீ உட்காந்து இந்த திதியை மட்டும் முடிச்சுட்டு உடனே கிளம்பிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னால் குளிக்க முடியாதே இங்கே அப்படின்னு. இல்லைம்மா குளிக்கணும்லாம் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கொடுக்குற பிண்டத்தை எடுத்துகிட்டு போய் அந்த தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை தலையில் தெளிச்சுட்டு வந்துருங்கோ அப்படின்னு அந்த ஐயர் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு இப்போ ரோஹிணி அங்கே பூஜையில் உட்காந்துட்டாங்க. பூஜை பண்ணுறதுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு அங்கே உள்ளே இருக்கிற பூசாரி கேட்குறாரு.
மீனா தான் குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணி எடுக்கிறதுக்காக வராங்க. இப்போது இங்கே கரெக்டாக அந்த தெப்ப குளத்துக்கிட்ட தான் வராங்க. அவங்களும் விசாரித்து அட்ரஸ் எந்த பக்கம் போகணும் எங்கே வரணும் அப்படின்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கோவில்கிட்ட பின்னாடி இருக்கிற அந்த தெப்ப குளத்துக்கிட்ட வராங்க மீனா. அவங்க வரும்போது இவங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணியை அவங்க கல்யாணின்னு சொல்கிறது, நம்ம ரோஹிணியோட அம்மா வந்து கல்யாணின்னு சொல்கிறாங்க. என்னோட ஒரே பொண்ணு இவ தான் அப்படின்னும், இது என்னோட பேரன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அவங்க கிட்ட. அதாவது அவங்க திதி கொடுக்கறதுக்கு பேர் சொல்கிறதுக்காக சொல்கிறாங்க. கரெக்டாக அதை வந்து நம்ம மீனா பார்த்துடுறாங்க. பயங்கர அதிர்ச்சி அவங்களுக்கு. கையில் இருக்கிற குடத்தை அப்படியே கீழே போடுறாங்க. ரோஹிணி அந்த பிண்டத்தை கரைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. போகும்போது மீனாவை பார்த்துட்டு அதிர்ச்சியாகி அப்படியே நிற்கிறாங்க. மீனாவை பார்த்ததுக்கு அப்புறமும் கூட அவங்க போய் கரைச்சிட்டு தான் வராங்க. கரைச்சிட்டு வந்துட்டு மீனா கிட்ட போகிறாங்க பேசுறதுக்காக. என்ன பண்ணுறது, உண்மை தெரிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. சரி ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்னு பக்கத்தில் போகிறாங்க. என்ன ரோஹிணி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ இல்லை, உங்கள் பேர் கல்யாணி இல்லை அப்படின்னு. இல்லை இல்லை என் பேர் ரோஹிணி தான், யார் கல்யாணின்னு சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் எதுக்கு கல்யாணின்னு சொல்லி அங்கே திதி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓ நீங்கள் அப்போவே வந்துட்டீங்களா, ஆக்சுவலாக மகேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஒரு அடி கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு கன்னத்தில் பல்லாருன்ட்டு. ரோஹிணி அப்படியே கிறகிட்டு போய் கீழே விழுறாங்க. இப்போ எதுக்கு என்ன அடிச்சிங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கோவமாக பேசுகிறாங்க. ஆண்டி கிட்ட சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு. ஓ ஆண்டி கிட்ட சொல்லணுமா, சரி வாங்க போய் சொல்லலாம், ரெண்டு பேருமே போய் சொல்லலாம் அப்படின்றாங்க மீனா. என்ன மீனா கொஞ்சம் கூட பயம் இல்லை உங்களுக்கு அப்படின்னு. நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன என் மேலே கை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் உங்கள் பேர் கல்யாணி தானே அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மீனா. இல்லை இல்லை என் பேர் ரோஹிணி தான், அங்கே ஏதோ அங்கே என்ன நடந்துச்சு நான் சொல்கிறேன், அதை காது கொடுத்தே கேட்க மாட்டேன் அப்படின்னு. ஓ சொல்ல போகிறீங்களா, சரி சொல்லுங்கள். கிறிஷோட அம்மா நீங்கள் கிடையாது, கிறிஷோட அம்மா வர முடியாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அங்கே திதி கொடுத்தீங்க அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஆமாம் கரெக்டு, நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ரோஹிணி ரொம்ப அசிங்கமாக இந்த விஷயத்த சொல்கிறாங்க. மீனாவுக்கு மறுபடியும் கோபம் வந்து அடிச்சிடுறாங்க. ரோஹிணி அப்படியே மறுபடியும் கீழே போய் விழுகிறாங்க. அவ்வளோ கோபம் அவங்களுக்கு. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு கிறிஷை தவிக்க விட்டுட்டு தன் புருஷன் முக்கியம்னு சொல்லி இந்த வீட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு கிறிஷ் இந்த வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கே தெரியாமல் கூட்டிகிட்டு போகிறதுன்னு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ அத்தனையும் வந்து அவங்க மைண்டில் வந்துட்டு போகுது. ரோஹிணி இவ்வளோ மோசமானவங்களா அப்படின்ட்டு அவங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது. திரும்ப திரும்ப ரோஹிணி அவங்க சைடில் இருக்கிற நியாயத்தை அவங்க கிட்ட சொல்றதுக்காக முயற்சி பண்றாங்க. ஆனா மீனா நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்றேன்ல, இப்பவே போய் கோயிலில் இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்றேன், எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, எவ்வளோ தைரியம் உங்களுக்கு, இத்தனை நாளா இப்படி தான் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்தீங்கல்ல, எல்லா இடத்துலையுமே கிறிஷோட அம்மாவாவும் நீங்க இருந்திருக்கீங்க, ரோஹிணியாவும் இருந்திருக்கிறீங்க, அதனால தான் எங்களால் கண்டுபிடிக்க முடியாம போயிருச்சு, நாங்களும் கிறிஷை சுத்தி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது மர்மம் இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், ஆனா இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் எதுக்கு அழுவுறீங்க அப்படின்ட்டு, அதாவது சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் எதுக்கு இந்த விஷயத்தில் அழுவுறீங்க, அழ வேண்டியது நான் தானே அப்படின்னு ரோஹிணி பேசுகிறாங்க.
பேசாதீங்கன்னு சொன்னேன் அப்படின்ட்டு மறுபடியும் கத்துறாங்க. ரோஹிணியும் அப்படியே பயப்படுறாங்க. ஏன்னா மீனா பத்ரகாளி மாதிரி தெரியுறாங்க அவங்க கண்ணுக்கு. இப்போ நம்ம பாட்டியும் கிருஷ்ணும் வந்துட்டு, இங்க பாரு மீனா, என் எப்படியாவது இந்த விஷயத்துல ரோஹிணிக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு ஆரம்பத்துல இருந்தே முத்து மீனா கிட்டயாவது உண்மையை சொல்லிடு அப்படின்னு இவகிட்ட நான் சொல்லிட்டே தான் இருந்தேன். ஆனா அவ தான் கேட்கவே இல்லை. நான் சொன்னேன்ல, கண்டிப்பா அவங்களா கண்டுபிடிக்கும் போது அவங்களுக்கு கோபம் வரும், அதிகமா உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கே வாய்ப்பு இல்லைன்னு. ஆனா இப்ப பாரு, அப்படிதான் வந்து நிக்குது. மீனா எவ்வளவு கோவப்படுறா. அந்த குடும்பத்திலேயே எல்லார விட மீனா தான் ரொம்ப ரொம்ப நேர்மையான பொண்ணு. அவகிட்ட நீ இந்த விஷயத்த சொல்லியிருந்தா உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை அவ கண்டிப்பா புரிஞ்சிட்டு இருந்திருப்பா. கிருஷுக்காகவாவது உன்னை அந்த வீட்டுல தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, போதும் நிறுத்துங்கம்மா அப்படின்றாங்க மீனா. என்னது, இந்த விஷயத்துக்கு நான் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணிருப்பேனா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னை பத்தி உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல மீனா, என்ன இருந்தாலும் ரோஹிணியோட வாழ்க்கைல அப்படின்னு. போதும் நிறுத்துறீங்களா? கிருஷோட வாழ்க்கைன்னு சொன்னா கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ரோஹிணி வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு பேரு வாழ்க்கையா அப்படின்னு. என்னம்மா பேசுற அப்படின்றாங்க. பின்ன என்னம்மா, ஏதாவது ஒரு விஷயம் போ உண்மையை சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணிருக்காங்களா இவங்க? மனோஜ் என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி வீட்டை விட்டு ஓடி போனாரு. அப்போ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதா இருந்துச்சு. அந்த பொண்ணு அவரை ஏமாத்திட்டு பணத்தை எல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டா. திரும்பவும் அவரோட லைஃப்ல நல்ல ஒரு பொண்ணு வரமாட்டாங்களா அப்படின்னு எங்க அத்தை ஆசையா எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் ரோஹிணி அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணு, மனோஜ் கூட நல்லா சந்தோஷமா வாழ முடியும், மனோஜுக்கு நல்ல ஒரு லைஃப் அமையும் அப்படின்லாம் ரொம்ப ஆர்வமா, என்னதான் அவங்களது அல்பமான ஆசையா இருந்தா கூட அவங்க அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட தான் ரோஹிணியை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஒத்துக்கிட்டாங்க. ஆனா பணக்கார பொண்ணு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் கூட அவங்க என்ன இருந்தாலும் மனோஜோட ஒய்ஃபா ரோஹிணியை தான் நினைச்சாங்க. அந்த நன்றி கூட இல்லாம அப்பவே வாச்சும் எல்லா உண்மையும் சொல்லியிருந்திருக்கலாம். எங்க மாமா கேட்டாரு, மறுபடியும் ஏதாவது உண்மையை மறைச்சிருக்கிறியா, எதுவா இருந்தாலும் இப்பவே சொல்லுன்னு. ஆனா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு வாய் கூசாம பொய் சொன்னாங்க. இப்போ இவ்வளோ பெரிய உண்மையை சொன்னா அவங்க எல்லாம் தாங்கிக்குவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதேதாம்மா நானும் சொல்றேன், தயவு செஞ்சு மீனா எங்களுக்காக கிருஷுக்காகவாவது யோசிச்சு இந்த உண்மையை வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையும் சொல்லிடாத, ரோஹிணியே சரியான நேரம் பார்த்து சொல்றேன்னு சொல்றா அப்படின்றாங்க. சரியான நேரமா? என்னது சரியான நேரம்? ரோஹிணி இல்லாமல் அந்த குடும்பமே இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வேற வழியே இல்லாமல் ரோஹிணியை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா என்ன? அப்படி ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எல்லாருமே அவங்கவுங்க காலில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் மாமாவுக்கு அவரோட பென்ஷன் பணம் வருது, அவரோட பணத்தை வச்சு அவரால் வாழ முடியும். எங்கள் அத்தை அவங்களுக்கு தெரிஞ்ச தொழிலில் முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஆளாக இருக்கிறது ரோஹிணி தான். ரோஹிணியால் மனோஜுக்கு நிறைய இடையூறுகள் தான் வந்திருக்கே தவிர இவங்களால எந்த ஒரு நல்லதும் நடக்கலை. இப்போ ரீசண்டாக அவங்களுக்காக நான் ஒரு ஆர்டர் வாங்கி கொடுத்தேன், ஆனால் வீட்டில் என்னால் அது கிடைக்கல, அவங்களாலேயே தான் கிடைச்சது அப்படின்னு எவ்வளோ திமிரா பேசினாங்க தெரியுமா? அடுத்தவங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காதவங்களும் அடுத்தவங்களோட சந்தோஷத்தை சந்தோஷத்துக்கு கொஞ்சம் கூட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத ஒரு சுயநலவாதி தான் இவங்க. இவங்களுக்கு போய் நான் சப்போர்ட் பண்ணுவேனா? இப்போவே இங்கேயே நான் கோவிலில் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்ல போகிறேன். அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா இவங்க வாழட்டும், இல்லாட்டினா அவங்க கிறிஷு கூடயே போய் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த தாயாச்சும் பெத்த குழந்தைய விட தன்னோட வாழ்க்கை முக்கியம், தன்னோட புருஷன் முக்கியம்னு சொல்லிட்டு, அதுவும் ரெண்டாவது புருஷன், மொதல் புருஷன் இறந்துட்டாரு. சரி, உங்களுக்கு பிடிக்காமையே அந்த கல்யாணம் நடந்திருக்கட்டும். உங்களை பற்றி ஒரு சில விஷயங்கள், அதாவது கல்யாணியை பற்றி எங்களுக்கு ஒரு சில விஷயங்களை உங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அதுபடி யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு நடந்தது கொடுமைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யோசிச்சு பாருங்க, இந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த குழந்தைய நீங்கள் தானே பெற்றுக்கிட்டீங்க. வேண்டான்னு நினச்சிருந்தா வயிற்றுலேயே கழிச்சிட வேண்டியது தானே. இப்படி பெற்று அனாதை மாதிரி அந்த குழந்தைய விட்டுட்டு உங்கள் சந்தோஷத்துக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணி அந்த கல்யாணத்துலேயும் உங்களோட சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல், எல்லாருக்கிட்டையும் நேர்மையாக இருக்க முடியாமல் ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இதுக்கு நான் சப்போர்ட் வேற பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன, எல்லாருக்கிட்டையும் உண்மையாக சொல்லணும் நீங்கள், அப்படி தானே? போங்க, போய் தாராளமாக சொல்லிக்கோங்க, எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க ரோஹிணி. என்ன பேசிட்டு இருக்க நீ, அமைதியாயிரு, மீனா கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்ல அப்படின்னு நம்ம கிறிஷோட பாட்டி வந்து ரோஹிணியை கத்துறாங்க. போதுமா போதும், எனக்காக நீ பண்ணினது எல்லாமே போதும். தோ இப்போ என்னை குற்றவாளி மாதிரி நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கிறிஷ் மேலே எனக்கு அக்கறை இல்லையாமா, கிறிஷ் மேலே பாசமே இல்லாமல் தான் இப்போ கூட இந்த விஷயத்துக்காக ஒத்துக்கிட்டேனா? எல்லாரும் இந்த கோவிலில் தான் இருக்காங்க, உங்கள் மேலே எல்லாம் பாசமும் அக்கறையும் இல்லாததுனால தான் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயம் கூட இல்லாமல் இந்த திதியை வந்து நான் பண்ணிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. நான் என்னடி பண்ணேன் அப்படின்னு, எல்லாமே நீதாம்மா பண்ண, உன்னால தான் என் வாழ்க்கை இப்படி ஆச்சு அப்படின்னு. போதும் நிறுத்துங்க ரோஹிணி அப்படின்னு கத்துறாங்க. இப்போ எதுக்கு எங்கிட்ட கத்துறீங்க அப்படின்னு ரோஹிணி திரும்பவும் கத்துறாங்க. வேற என்ன பண்ண சொல்றீங்க? நீங்க பண்ண தப்புக்கு நீங்க தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை த தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை நாளைக்கு தான் அவங்க மேலேயே பழிய போட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் பழிய போடலை, வேணும்னா அவங்க கிட்டேயே கேளுங்க. ஒரு வயசான ஆளுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சதும் இல்லாம அவர் இறந்ததுமே இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு யோசிக்காம அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் என்ன மூணு மாச கர்ப்பிணின்னு கூட யோசிக்காம வீட்டை விட்டு துரத்துனாங்க. அதுக்கப்புறம் என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தன்னந்தனியா எந்த, அதாவது விதவை கர்ப்பிணி எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும் அப்படின்றாங்க. ஏன் உங்களை மாதிரி பொம்பளைங்க யாருமே வாழ்ந்தது இல்லையா? நீங்க இன்னொரு வாழ்க்கையை அமைச்சிக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரல. எப்பவுமே ஒரு பொண்ணுக்கு விரோதியா நான் இருக்கவே மாட்டேன். நீங்க உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் பண்ணியிருந்திருக்கலாம், இந்த குழந்தைக்காகவே வாழ்ந்திருக்கலாம் இல்லையா? இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு உங்களை யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்களோ அவங்கள நீங்க கல்யாணம் பண்ணிட்டு அந்த வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை பார்த்து பார்த்துருக்கலாம். ஆனா குழந்தைய தனியா விட்டுட்டு நீங்க இப்பவுமே சிங்கிள் அப்படிங்கிற ஒரு நினப்புல மனோஜை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்கீங்க. சரி, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேனே வச்சுக்கோங்க, நான் வீட்டில் சொல்லலைனே வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு உண்மை வெளியே வராமையா போயிடும். உண்மை வந்து ரொம்ப ரொம்ப மோசமானது, ரொம்ப மோசமான நேரத்தில் அது வெளியே வந்து உங்களை காட்டி கொடுத்துரும். அப்படி காட்டி கொடுக்கும்போது அத்தை உங்களை வீட்டில் சேர்த்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஒரு வேளை மனோஜ் கூட சேர்ந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாலுமே கூட அவங்க கண்டிப்பாக மனோஜ் கூட உங்களை வாழ விட மாட்டாங்க. அவங்க கிட்ட எப்படி நீங்கள் சொல்லி புரிய வைப்பீங்க? நான் ஏதோ கேட்குறேன் கோவப்படுறேன்றீங்க, நான் கோவப்படுறதுக்கு காரணம் கிறிஷை விட்டுட்டு போய் நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக கிடையாது. கிறிஷ் உங்கள் கூட இருந்தால் உங்களை யார் ஏற்றுப்பாங்களோ, உங்கள் உங்களோட வாழ்க்கை யார் கூட இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படி சூஸ் பண்ணி ஒருத்தர் கூட நீங்கள் சேர்ந்து வாழ்ந்துருந்தீங்கன்னா அது நல்லா இருந்திருக்கும். அவ்வளோ ஏன் ஆண்டிக்கிட்டையும் மனோஜ்கிட்டையும் நீங்கள் இந்த உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அவங்க ஏற்றுட்டு இருந்திருக்க மாட்டாங்க. அப்போவே நீங்கள் புரிஞ்சிருந்திருக்கலாம் இந்த கல்யாணம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு. மனோஜ் கூட வாழ்கிற வாழ்க்கை தான் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்கள் சுயநலத்துக்காக கிறிஷோட வாழ்க்கையும் நாசம் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் விட்டுருந்தா என் புருஷன் மட்டும் மனசு வைக்கலனா, நாங்கள் அந்த விஷயத்தில் நுழையலனா கண்டிப்பாக கிறிஷ் இன்னைக்கு சீர்திருத்த பள்ளியில் இருந்திருப்பான். ஆனால் அந்த நன்றி கூட இல்லாமல் நீங்கள் என்னெல்லாம் பேசுனீங்க, கொஞ்சம் கூட யோசிக்காம என் புருஷனை ரவுடின்னு சொன்னாங்க இவங்க. உங்களை பார்த்து நாலு கேள்வி கேட்கலான்னு தான் இருந்தேன் அப்படின்னு நடந்த ஒட்டு மொத்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. ரோஹிணியால் எதுவுமே பேச முடியல. தலையை தலையை அடிச்சுக்கிட்டு ஐயோ ஐயோன்னு உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. போதும் உங்கள் ட்ராமா, எதுக்கு இப்போ ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் பண்ணுறது உங்களுக்கு ட்ராமாவாக தான் தெரியும். என்னோட வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்காக ஏதோ ஒரு பொய் சொல்லிட்டேன், அதுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என் இடத்துல இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு. உங்களை விட மோசமான நிலைமையில கூட நாங்கள் இருந்திருக்கோம். நீங்கள் என்ன உங்கள் காலில் நிற்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருந்துச்சு, கௌரவமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் எங்கள் அப்பா இல்லாமல் ஒரு அனாதை மாதிரி தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக நான் வந்தேன். இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க அத்தை என்னை எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு. அவங்க கிட்ட நல்ல மரியாதை வேணும், அவங்க என்னை மதிக்கணுங்கிறதுக்காக நான் எப்போவாவது ஏதாவது பொய் சொல்லியிருக்கேன்னா நான் அப்படி இருக்கிறேன் அப்படின்றதுக்காக நீங்களும் அப்படி இருங்கன்னு சொல்லலை. ஆனால் என்ன உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்ட்டு வேகமாக கிளம்புறாங்க. ப்ளீஸ் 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 சொல்லாதீங்க, ப்ளீஸ் மீனா சொல்லாதீங்க, தயவு செஞ்சு இப்போதைக்கு அந்த உண்மையை சொல்லாதீங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. கிறிஷை பார்த்தாச்சு எனக்கு தயவு பண்ணுங்க, நான் எப்படியாவது எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அடைச்சி உங்களை போய் நான் நம்புவேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எவ்வளோ பெரிய பச்சோந்தின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை விடுறீங்களா இல்லையா அப்படின்றாங்க. உடனே நம்ம கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் முன்னாடி போய் நிற்கிறாங்க. கிறிஷோட முகத்தை பார்த்து கூட உனக்கு மனசு இறங்கலையா அப்படின்னு. இப்போ நான் பேசுறதே கிறிஷுக்காக தான் அப்படின்றாங்க. எப்படிம்மா கிறிஷுக்காக பேசுறேன்னு சொல்ற அப்படின்றாங்க. ரோஹிணி மனோஜ் கூட வாழ்றது முக்கியமா இல்லை கிறிஷு கூட வாழ்றது முக்கியமா அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தா எனக்கு கிறிஷோட சந்தோஷம் தான் முக்கியம். மனோஜால தனியாக கூட இருக்க முடியும், ஆனால் கிறிஷுக்கு யார் இருக்காங்க? இவங்க மட்டும்தானே இருக்காங்க. எங்களுக்கு தத்து கொடுங்கன்னு கேட்டாலும் எங்க கிறிஷ் அந்த வீட்டுக்கு வந்தா இவங்க மாட்டிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லி குழந்தைய தத்து கொடுக்க யோசிச்சாங்க. அவ்வளோ ஏன் கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் குழந்தைய தத்து கேட்டாங்கல்ல, உங்ககிட்ட தானே பேசினாங்க, அவங்க கிட்ட நீங்க தத்து கொடுக்க வேண்டியது தானே, அவன் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், இந்த உண்மை தெரியாமையே போயிருந்திருக்கும்ல அப்படின்றாங்க. என்னம்மா சொல்றாங்க இவங்க அப்படின்னு மீனா என்ன சொல்றாங்கன்ற மாதிரி கேட்குறாங்க ரோஹிணி கிறிஷோட பாட்டி கிட்ட. அவங்க இருந்துட்டு ஆமா அவங்கள கிறிஷை பார்க்கணும்னு கேட்டாங்க, நான் தான் கூட்டிட்டு போய் காமிச்சேன் அப்படின்ட்டு. உடனே கோவம் வருது, அறிவு இருக்காமா உனக்கு அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன மறுபடியும் அவங்கள கத்துறீங்க, நீங்க பண்ணதெல்லாம் தப்பு இல்லையா, அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு. பெத்தவங்க எந்த பிள்ளைக்குமே தப்பு நினைக்கிறது இல்லை, தப்பா போயிருச்சு, அதுக்கு என்ன பண்ணலாம், நீங்க தான் உங்க வாழ்க்கையை சரி பண்ணிருக்கணும்னு. சரி பண்ணணும்னு நினைச்சதுதான் இப்படி ஆயிருக்கு அப்படின்றாங்க. நீங்க சரி பண்ணணும்னு நினைக்கலைங்க, உங்க வாழ்க்கையை மேலும் மோசமாக்கிக்கிட்டீங்க. நீங்க உண்மையை சொல்லி இந்த கல்யாணம் பண்ணியிருந்தா கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லபடியாவே இருந்திருக்கும். இந்த உண்மையை அவங்க ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சதுனால தானே நீங்க போய் சொன்னீங்க.
எத்தனை நாளைக்கு உண்மையை மறைக்க முடியும்னு நினைச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. இங்கே பாருங்க, என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், இதில் நீங்கள் நுழையாம இருந்தாலே போதும் அப்படின்றாங்க. முடியாதுங்க, உங்களுக்கு கிறிஷ் மேலே இருக்கிற அக்கறையை விட எங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு தான் நான் யோசிக்கிறேன். இப்போவே போய் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், உங்களையும் கிறிஷையும் ஏற்றுக்கிறதா இருந்தால் நீங்கள் அந்த வீட்டில் வாழுங்க, அப்படி இல்லையா மனோஜை விட்டு பிரிஞ்சு போய் கிறிஷ் கூட இருங்க அப்படின்றாங்க. அதை சொல்ல நீங்கள் யாரு அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. நான் யாரா? சரி ஓகே, நான் யாரோ தானே, இந்த விஷயத்தில் நான் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் என் வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? எங்கள் குடும்பத்தை பாதிக்கிற எந்த விஷயத்தையும் என்னால் மறைச்சு வைக்க முடியாது அப்படின்னு போகிறாங்க. மீனா ப்ளீஸ் நீங்களும் என்னை ஒரு பக்கம் கொல்லாதீங்க அப்படின்றாங்க. நீங்கள் தாங்க எல்லாரையும் கொலை பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போவே எல்லார் முன்னாடியும் போய் இந்த உண்மையை சொல்கிறேன். அவங்க கிறிஷையும் உங்களையும் ஏற்றுக்கிறாங்களா, இல்லை நீங்கள் கிறிஷ் கூட தான் இருக்கணும் அப்படின்னு அந்த ஆண்டவர் முடிவு பண்ணி முடிவு பண்ணியிருந்தா அதுவே நடக்கட்டும், இது நம்ம குலதெய்வ கோயில், கடவுளாக பார்த்து என்ன வழி விடுறாரோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா யார் சொன்னாலும் கேட்கறதில்ல, போயிடுறாங்க. பாத்தியா இவ என்ன சொல்றான்னு கேட்டியாமா, என்னமோ இவளும் முத்துவும் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இந்த உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க எனக்கு ஆதரவாக நிற்பாங்க அப்படின்லாம் சொன்னியே, பார்த்தல இப்போ அவ என்ன சொல்லிட்டு போறான்னு, அவ்வளவுதான், நான் உன் கூடவே வந்து இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இல்லை ரோஹிணி, கண்டிப்பாக உனக்கு அவங்க சப்போர்ட் தான் பண்ணுவாங்க, இதுவுமே ஒரு வகையில் நல்லது தான் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, போதும் நிறுத்துறியா அப்படின்னு அவங்ககிட்டயும் கத்துறாங்க. பேய் மாதிரி ஆடாத அப்படின்னு க திட்டுறாங்க கிறிஷோட பாட்டி. அப்போது நம்ம ரோஹிணி இருந்துட்டு, ஆமாம் நான் பேய் மாதிரி தான் தெரியுவேன் அப்படின்னு, கிறிஷை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கல நீ, அவங்க யோசிச்சாங்க, பேசாமல் அவங்களுக்கு தத்து கொடுத்துரு, கிறிஷ் அவங்க கூட இருக்கட்டும், உன் கூடவும் இருக்கிற மாதிரி அவன் சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், ஒரு முறையாவது நான் சொன்ன வார்த்தைக்கு நீ செவி கொடுத்துருப்பியா? இப்போ பாரு மாட்டிக்கிட்ட அப்படின்னு. ஆமா இல்லை, உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நான் மாட்டிக்கிட்டது, இப்போ போய் அவங்க சொல்ல போறாங்க, என்னை கூப்பிட்டு அவங்க கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? என் அம்மா எனக்கு இந்த மாதிரி சின்ன வயசுலயே வயசானவர் கூட கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க, அதனாலதான் இதெல்லாம் நடந்துச்சு நான் சொல்லவா அப்படின்னு. போதும் நிறுத்துறியா, அதான் மீனா சொன்னால நீ நினைச்சிருந்தா அந்த வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சிருக்க முடியும் அப்படின்னு, நீ பொய் சொன்னதுக்கு நான் பொறுப்பாவேனா? உண்மையை சொல்லி உன்னையும் கிறிஷையும் எவன் ஏற்றுப்பானோ அவனை கல்யாணம் பண்ணிட்டு போய் வாழ வேண்டியது தானே, ஏன் அவங்க தான் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க கூட போய் நீ ஏன் வாழணும், நீ ஏன் அதை யோசிக்கல, நீ போ நீ சொன்ன பொய்க்கெல்லாம் நான் வந்து காரணமாக மாட்டேன், எப்போவுமே என்ன காரணம் காட்டாத இதுக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்று கிறிஷை சேர்த்துக்கோ, உன் கூட வச்சுக்கோ, அப்படி இல்லையா நான் முத்து மீனாவுக்கு தத்து கொடுக்கறது கொடுக்கறது தான், இவன் உன் பையன்தான் அப்படிங்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா, நான் சொல்லாதானே தெரியும் அவன் உன் பையன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பேசுகிற அப்படின்னு. ஆமாம் நீ கல்யாணி இல்லைல்ல, ரோகிணி தானே, என் பொண்ணு கல்யாணி செத்துட்டா, அவளோட குழந்தைய நான் யாருக்கு வேணா தத்து கொடுப்பேன், எனக்கு அப்புறம் யார் அவனை பார்த்துக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. கிறிஷை பார்த்துட்டு கிறிஷையும் பார்க்குறாங்க, பாட்டியையும் பார்க்குறாங்க ரோஹிணி.
கிறிஷ் கிட்ட மண்டியிட்டு, கிறிஷ் நீ அம்மாவை விட்டுட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கள கன்னத்தில் கையை வச்சு கொஞ்சுறாங்க நம்ம ரோஹிணி கிறிஷ் கிட்ட. ஆனால் கிறிஷ் வந்து அவங்க கையை தட்டி விட்டுட்டு பாட்டி கூட போய் நின்றுக்கிறாங்க. பாட்டி சொல்கிறத தான் நான் கேட்பேன், நீங்கள் எல்லா விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்கீங்க, எனக்கு மட்டும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறீங்க, ஸ்கூலில் பொய் சொன்னால் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஆனால் நீங்கள் நிறைய பொய் சொல்லியிருக்கீங்கல்லம்மா, கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் சொல்கிறது எதையுமே கேட்க மாட்டேன், பாட்டி பாட்டி சொல்கிறத தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் வந்து பாட்டி கிட்ட போய் நின்றுக்கிறாங்க. இப்போது நம்ம மீனா அவங்க எல்லார்கிட்டையும் போய் உண்மையை சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி, ரோஹிணி எங்கே வராளா இல்லையா அப்படின்னு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது, ரோஹிணி இங்கே வரமாட்டாங்க, இனிமே அவங்கள சேர்த்துக்கிறதா வேணாவான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்ட்டு கோவப்படுறாரு அண்ணாமலை. ஏன் அப்படி பேசுகிற அப்படின்ட்டு. மீனா என்ன சொல்கிற நீ அப்படின்னு பாட்டியும் கேட்குறாங்க. அப்போது நம்ம மீனா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. போச்சு, எல்லாமே போச்சு, நம்ம குடும்பத்தோட ஒட்டுமொத்த சந்தோஷமும் போச்சு, அத்தை இதை எப்படி தாங்கிப்பாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இந்த உண்மையை நான் மறைக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இந்த உண்மையை நான் மறைச்சேன்னா நாளைக்கு உனக்கும் இந்த உண்மை தெரிஞ்சு மறைச்சியா, அவளுக்கு துணையா நின்னியா அப்படின்னு அத்தை கேட்பாங்க, அதுக்காக தான் இந்த உண்மையை நான் சொல்கிறேன். இதுக்கு மேலேயும் நான் இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னா கிறிஷுக்கு நான் பண்ணுற துரோகம் அது, அவன் பாவம், அவனுக்கும் அதாவது என் புருஷனுக்கு நடந்த கொடுமை இனி எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது, இன்னைக்கு அவங்க அம்மா கூட அவன் இருக்கிறது தான் அவனுக்கு ரொம்ப முக்கியம், அதனால இந்த உண்மையை சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கிட்டு கிறிஷையும் நம்ம கூட கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, இல்லை கிறிஷோட அவங்க அம்மாவை சேர்த்து வச்சாலும் சரி அப்படின்றாங்க. நீ சொல்றது எதுவுமே புரியல, கிறிஷோட அம்மா இங்கே வந்திருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம முத்து கேட்குறாரு. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவா அப்படின்னு, அது அதாவது நமக்கு அது தேவையில்லாத விஷயம், அதுக்கு எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க, எதுக்கு அதை பற்றி பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க நம்ம விஜயா. இல்லத்த என் கூட கொஞ்சம் வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூட்டிட்டு இங்கே அந்த குளத்துக்கிட்ட வராங்க மீனா. அவங்க வரும்போது கிறிஷ், ரோஹிணி அப்புறம் கிறிஷோட பாட்டி மகேஸ்வர் எல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு இவங்க பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. கிறிஷோட அம்மா வந்திருக்கிறாங்கன்னு சொன்ன அப்படின்னு முத்து கேட்குறாரு. இவங்க தான் அப்படின்னு, வேற யாரும் இல்லை, கிறிஷோட அம்மா ரோஹிணி தான், அவங்க தான் கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. இப்போது விஜயா, மனோஜ்னு எல்லாருமே ரோஹிணி விஷயத்தில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.